செல்லக்கிளி சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கங்க. 4வது நோன்பு அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக திறந்தாச்சு. இது இளநீர் வழுக்கு அந்த தேங்காயோட இளநீர் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஆப்பிள் பழம் கட் பண்ணி கொஞ்சம் நேரத்துலேயே இந்த மாதிரி ஆயிடுச்சு, கருப்பாயிடுச்சு. இது கொய்யாப்பழம், காலு கை வலிக்கு கொய்யாப்பழம் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு கம்பல்சரி இருக்கும் நோன்பு திறக்கையில். ஆரஞ்சு பழம், 3 பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழத்தில் தான் நோன்பு திறக்கிறது, இல்லைன்னா மாதுளம்பழத்தில் நோன்பு திறக்கிறது. இது நோன்பு கஞ்சி, கட்டாயம் இடம்பெறும் நோன்பு கஞ்சி. நோன்பு கஞ்சி இல்லைன்னா நோன்பு திறக்கிறதுக்கே ஒரு மாதிரியாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து எண்ணெய் பலகாரம் அதிகமாக சாப்பிடக்கூடாது அப்படின்னு நான்லாம் சொல்கிறதில்ல. வீட்டில் எல்லாம் யார் உட்காந்து சுட்டுட்டு இருக்க போகிறது நோம்போட. அதனால் இது கொஞ்சமாக அந்த ஒரு ஆவலுக்கு வாங்கிக்கிறதுங்க. நோன்பு திறக்கையில் யாருமே வந்து இந்த ஐஸில் வச்சு தயவு செய்து குடிக்காதுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அடிக்கிற வெயிலுக்கு டக்குன்னு இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஏதாவது இப்படி ஆயிடுது, சளி பிடிச்சிட்டு காய்ச்சல் வந்துடுது. நோன்பு திறந்ததோடு பார்த்திங்கன்னா மார்க்கெட்டு போய் தக்காளி, பீன்ஸு, பச்சை பட்டாணி, முக்கியமாக நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்க வேண்டியது கருவேப்பிலை, மல்லி, புதினா தான். அது எப்போவுமே இருக்கணும். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நிறுத்து போடுறாங்க. எந்த காலத்துலங்க தேங்காயும் மாங்காயும் தராசில் வச்சு நிறுத்து போடுறாங்க. ரொம்ப கொடுமையாக இருக்குங்க. அப்புறம் லெமன் ஜூஸ் புளியறதுக்கு நோம்புக்கு வாங்கிட்டு வந்தேன். இந்த கத்திரிக்காய் பழங்களும் சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அதாவது நிறைய ஹாஸ்பிட்டலில் பார்த்திங்கன்னா நிறைய கூட்டமாக இருக்குது. தயவுசெய்து ஃப்ரிட்ஜில் வச்சு யாரும் யூஸ் பண்ணாதீங்க. இந்த பழங்கள்லாம் வெளியிலே தான் நான் வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜில் வச்சு நான் யூஸ் பண்ணதும் இல்லை. இந்த ரெண்டாவது நாள் ஒரே ஒரு இது ஒரு டம்ளர் ரோஸ் மில்க்கு குடித்ததுனால வந்த வேணை தான் ஐஸில் வச்சு. தாகமாக தான் இருக்கும் நோம்புக்கு, என்ன பண்ணுறது? அதனால் ஐஸ் இல்லாமல் நீங்கள் வந்து நோன்பு திறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. அல்லாஹ் தாலா ஆண்டவன் எல்லா மக்களையும் நல்லபடியாக சிறப்பாக நல்லபடியாக ஆக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பற்றி எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேங்க.